முன்னணி அரசியல் கட்சி தலைவர்கள் இருபத்தஞ்சு பேர் மீது ஊழல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதில் பத்து பேர் congress கட்சியைச் சேர்ந்தவர்கள், நான்கு பேர் தேசியவாத congress, நான்கு பேர் சிவசேனா, மூன்று பேர் திரிணாமுல் congress, இரண்டு பேர் தெலுங்கு தேசம், சமாஜ்வாதி மற்றும் ஒய்எஸ்ஆர் congress ஐ சேர்ந்த ஒருவர் என மொத்தம் இருபத்தஞ்சு அரசியல் தலைவர்கள் மீது விசாரணை அமைப்புகளை ஏவி இருக்கிறது பாஜக. ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான இந்த இருபத்தஞ்சு பேரும் பாஜகவோ அல்லது பாஜக கூட்டணியிலேயோ இணைந்த பிறகு மொத்தமுள்ள இருபத்தஞ்சு வழக்குகளில் மூன்று வழக்குகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இருபது வழக்குகள் மீது எந்த விசாரணையும் செய்யாமல் நிறுத்தி வைத்துள்ளது ஒன்றிய பாஜக அரசு. அது மட்டுமல்ல, ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான இருபத்தஞ்சு பேரில் பனிரெண்டு பேர் மகாராஷ்டிரா என்கிற ஒற்றை மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பனிரெண்டு பேரில் பதினோரு பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டே பாஜகவில் இணைந்திருக்கிறார்கள். ஏனெனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் மகாராஷ்டிராவில் மட்டும் அதிகமான ரெய்டுகளை நடத்தியுள்ளது இடி, ஐடி மற்றும் சிபிஐ. இந்த ரெய்டு நடத்தப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா கட்சியை உடைத்துக் கொண்டு பாஜகவிற்கு ஆதரவு கொடுத்தார் ஏக்நாத் ஷிண்டே. அதற்கு அடுத்த ஆண்டு சரத்பவாரின் தேசியவாத congress கட்சியை உடைத்துக் கொண்டு பாஜகவிற்கு ஆதரவு கொடுத்தார் அஜித் பவார். இப்படி பாஜகவில் இணைந்த பிறகு இவருடைய வழக்குகள் எப்படி முடித்து வைக்கப்பட்டிருக்கின்றன என்ற பட்டியலை தற்போது பார்க்கலாம். மகாராஷ்டிரா மாநில கூட்டுறவு வங்கிகளில் ஊழல் செய்ததாக கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மும்பை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் அஜித் பவார் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்தார்கள். அந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இடி தன்னுடைய விசாரணையை தொடங்கினார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இடி தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் அஜித் பவார் பெயரே இடம்பெறவில்லை. இப்படி இடி இவரது பெயரை சேர்க்காமல் விட்டவுடன் சரத்பவார் கட்சியை உடைத்து பாஜகவில் சேர்ந்தார் அஜித் பவார். அஜித் பவாரின் வழக்கு தற்போது முடித்து வைக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் முக்கியமாக தலைவராக விளங்கிய திரிணாமுல் congress எம்பியான சுவேந்து அதிகாரி மீது நாரதா ஸ்டிங் ஆபரேஷன் ஊழல் வழக்கை பதிவு செய்தது சிபிஐ. இந்த வழக்கை பதிவு செய்தவுடன் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாஜகவில் சேர்ந்தார் சுவேந்து அதிகாரி. இவர் மீதான வழக்கும் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. சிபிஐயால் வழக்கு பதிவு செய்யப்பட்ட இந்த சுவேந்து அதிகாரி தற்போது என்னவாக இருக்கிறார் தெரியுமா? பாஜகவின் சட்டமன்ற குழு தலைவராக இருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு congress கட்சியைச் சேர்ந்த ஹிமந்த பிஸ்வா சர்மா மீது சாரதா சிட்பண்ட் ஊழல் வழக்கை பதிவு செய்தது சிபிஐ. ரெய்டு மேல் ரெய்டு விட்டவுடன் அடுத்த ஆண்டே பாஜகவில் சேர்ந்தார் ஹிமந்த பிஸ்வா சர்மா. பாஜகவில் இணைந்தவுடன் இவர் மீதான வழக்கும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. modi அமித்ஷாவால் ஊழல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்ட இவருக்கு பாஜக என்ன பொறுப்பு கொடுத்துள்ளது தெரியுமா? இவர்தான் தற்போதைய பாஜகவின் அசாம் மாநில முதலமைச்சர். congress கட்சியின் மகாராஷ்டிரா மாநில முன்னாள் முதல்வரான அசோக் சவான் மீது ஆதர்ஸ் ஊழல் வழக்கை பதிவு செய்தது சிபிஐ மற்றும் இடி. இவர் பாஜகவில் சேர்ந்தவுடன் இந்த ஊழல் வழக்கும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸில் இவர் இருந்தபோது ஊழல்வாதி என்று சொன்ன பாஜக தங்களுடைய கட்சியில் சேர்ந்தவுடன் கொடுத்த பதவி என்ன தெரியுமா? ராஜ்யசபா எம்பி. அதே போல முன்னாள் ஒன்றிய விமானத்துறை அமைச்சராக இருந்த தேசியவாத congress தலைவரான பிரபுல் பாட்டேல் மீது கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏர்லைன் தொடர்பான ஊழல் குற்றச்சாட்டை வைத்தது சிபிஐ. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சிபிஐ தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் இவரது பெயரும் சேர்க்கப்பட்டது. ஆனால் இந்த வழக்கை தற்போது முடித்து வைத்துள்ளது சிபிஐ. காரணம் என்ன தெரியுமா? இவர் சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸில் இருந்து விலகி அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸில் இணைந்து பாஜக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்தார் என்பதால் தான். மகாராஷ்டிராவின் மற்றொரு அரசியல் தலைவரான சிவசேனாவில் இருந்த பிரதாப் சர்நாயக் தனது நிறுவனத்தில் முறைகேடு செய்ததாக ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இடி ரெய்டு நடத்தியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இவர் சிண்டே அணிக்கு தாவியவுடன் இவர் மீது பதியப்பட்ட வழக்கில் எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை இடி. அதே போல தேசியவாத காங்கிரஸில் இருந்த ஹசன் முஸ்ரிப் மீது சர்க்கரை ஆலையில் முறைகேடு செய்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் இவருக்கு சொந்தமான இடங்களில் ரைடு நடத்தியது இடி. ரைடு நடத்திய நான்கே மாதத்தில் பாஜக கூட்டணியில் இருந்த அஜித் பவார் அணிக்கு தாவியவுடன் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் வழக்கை கிடப்பில் போட்டுள்ளது இந்த இடி. தேசியவாத காங்கிரஸில் இருந்த புஜ்பாலை ஊழல் செய்ததாக கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மார்ச் மாதம் கைது செய்தது இடி. இவர் பாஜக கூட்டணியில் உள்ள அஜித் பவார் அணிக்கு தாவியவுடன் இடி இவரின் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்போது மகாராஷ்டிரா பாஜக அரசின் அமைச்சராக இவர் இருக்கிறார். சிவசேனாவில் இருந்த பவானி கவாலி மீது பண மோசடி செய்ததாக வழக்கு பதிவு செய்தது இடி. இவருக்கு சொந்தமான இடங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இடி ரெய்டு நடத்தியது. இவரின் உதவியாளரை இடி கைது செய்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் பாஜக கூட்டணியில் இணைந்தார் பவானி. அதன் பிறகு இவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இடி எடுக்கவில்லை. இவரை போலவே சிவசேனா எம்எல்ஏவான யாஸ்மினி மீது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரி ஏய்ப்பு புகாரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இவருக்கு சொந்தமான இடங்களில் ஐடி ரெய்டும் நடத்தப்பட்டது. இடியும் சம்மன் அனுப்பியது. சம்மன் வந்த அடுத்த மாதமே சிண்டே அணிக்கு தாவியவுடன் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் விட்டது வருமான வரித்துறை. மகாராஷ்டிரா காங்கிரஸில் இருந்த கிருபா சங்கர் சிங் மீது இடி வழக்கு பதிவு செய்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் காங்கிரசிலிருந்து விலகிய இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஜூலை மாதம் பாஜகவில் இணைந்தார். அதன் பிறகு அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் வழக்கை கிடப்பில் போட்டுள்ளது இடி. மகாராஷ்டிரா காங்கிரஸை சேர்ந்த பாபா சித்திக் முறைகேடு செய்ததாக கூறி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இவருக்கு சொந்தமான இடங்களில் ரைடு நடத்தியது இடி. இவர் அஜித் பவார் அணிக்கு தாவியவுடன் வழக்கை கிடப்பில் போட்டது இடி. பஞ்சாப் மாநில முதல்வராக இருந்த அமரீந்தர் சிங்கின் மகன் ரணிந்தர் சிங் மீது அந்நிய செலவாணி தொடர்பான வழக்கை பதிவு செய்தது இடி. இவரின் தந்தை அமரீந்தர் சிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காங்கிரஸிலிருந்து விலகி பாஜக கூட்டணியில் சேர்ந்த பிறகு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அந்த வழக்கை கிடப்பில் போட்டுள்ளது இடி. சமாஜ்வாதி கட்சியைச் சேர்ந்த சஞ்சய் சேத் மீது கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வழக்கு பதிவு செய்து அவருக்கு சொந்தமான இடங்களில் ரைடு நடத்தியது ஐடி. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பாஜகவில் இவர் இணைந்த பிறகு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை வருமான வரித்துறை. தற்போது இவருக்கு பாஜக என்ன பொறுப்பு கொடுத்துள்ளது தெரியுமா? ஊபி பாஜகவின் ராஜ்யசபா எம்பி. ஒய்எஸ்ஆர் காங்கிரசின் எம்பியான கீதா தன்னுடைய கணவருடன் இணைந்து பஞ்சாப் நேஷனல் வங்கியில் வாங்கிய நாற்பத்தி ரெண்டு கோடி கடனை கொடுக்காமல் ஏமாற்றியதாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஜூன் மாதம் சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாஜகவில் இவர் இணைந்தவுடன் கடந்த மார்ச் மாதம் அவரின் தண்டனையை நிறுத்தி உத்தரவிட்டுள்ளது தெலுங்கானா உயர்நீதிமன்றம். இவரை தற்போது மக்களவைத் தேர்தல் வேட்பாளராக அறிவித்திருக்கிறது பாஜக. கொல்கத்தா முன்னாள் மேயரும் திரிணாமுல் congress எம்எல்ஏவாகவும் இருந்த சோவன் சாட்டர்ஜி மீது நாரதா ஸ்டிங் ஆபரேஷன் தொடர்பாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வழக்கு பதிவு செய்தது சிபிஐ. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பாஜகவில் இவர் இணைந்தவுடன் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தது சிபிஐ. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்த தேர்தலில் போட்டியிட சீட் கொடுக்காததால் பாஜகவிலிருந்து வெளியேறினார் சோவன். பாஜகவில் இருந்து விலகிய இரண்டே மாதத்தில் இவரை கைது செய்தது சிபிஐ. திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த முக்கிய தலைவரான டபாஸ் ராய் வீட்டில் கடந்த ஜனவரி மாதம் ரைடு நடத்தியது இடி. ரைடு நடத்திய இரண்டே மாதத்தில் பாஜகவில் இணைந்தார் டபாஸ் ராய். இவர் தற்போது பாஜகவின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். congress கட்சியைச் சேர்ந்த கோவா முன்னாள் முதல்வர் திகம்பர் காமத் வீட்டில் ரைடு நடத்தியது இடி. ரைடு நடத்தியவுடன் congress எம்எல்ஏக்கள் எட்டு பேருடன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பாஜகவில் இணைந்தார் காமத். காங்கிரஸில் இருந்த தொழிலதிபரான நவீன் ஜிண்டால் மீது முறைகேடு தொடர்பாக இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு எஃப்ஐஆர் பதிவு செய்தது சிபிஐ. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் புதிய வழக்கு ஒன்றில் இவர் மீது ரெய்டு நடத்தியது இடி. கடந்த மாதம் பாஜகவில் இணைந்த நவீன் ஜிண்டாலுக்கு தற்போது மக்களவைத் தேர்தலில் போட்டியிடவும் வாய்ப்பு கொடுத்துள்ளது பாஜக. காங்கிரஸை சேர்ந்த அர்ச்சனா பட்டேலின் கணவருக்கு சொந்தமான நிறுவனத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஐடி ரெய்டு நடத்தப்பட்டது. இவர் கடந்த மாதம் பாஜகவில் இணைந்த பிறகு வழக்கை முடித்து வைத்தது வருமான வரி தீர்ப்பாயம். இவருக்கும் எம்பி சீட் கொடுக்க உள்ளது பாஜக. ஜார்க்கண்ட் காங்கிரசின் எம்பியாக இருந்த கீதா கோடாவின் கணவரும் முன்னாள் முதல்வருமான மது கோடா மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்த நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் பாஜகவில் இணைந்தார் கீதா கோடா. இவருக்கும் பாஜக எம்பி சீட் வழங்கி இருக்கிறது. காங்கிரஸில் இருந்த ஜோதி மிர்தா கணவரின் சகோதரரான சமீர் கெஹ்லாட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் சம்மன் அனுப்பியது இடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் புதிய வழக்கையும் இடி பதிவு செய்தவுடன் கடந்த செப்டம்பர் மாதம் பாஜகவில் இணைந்தார் ஜோதி. தெலுங்கு தேசம் கட்சியின் எம்பியாக இருந்த சி எம் ரமேஷ் மீது கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஐடி ரெய்டு நடத்தினர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் பாஜகவில் இவர் இணைந்தவுடன் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை வருமான வரித்துறை. தெலுங்கு தேச கட்சியைச் சேர்ந்த சுஜானா சௌத்ரிகாவுக்கு சொந்தமான இடங்களில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இடி ரெய்டு செய்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் பாஜகவில் இணைந்தார் இந்த சுஜானா. இந்த பட்டியல் மூலம் இடி, ஐடி, சிபிஐ பயன்படுத்தி எதிர்க்கட்சியினரை மிரட்டி தங்கள் கட்சியில் பாஜக சேர்த்தது தெரிய வந்துள்ளது. அது மட்டுமல்ல, இவர்கள் பாஜகவில் சேர்ந்தவுடன் அவர்கள் மீதான வழக்கும் ரத்தோ அல்லது நிறுத்தியோ வைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை பாஜகவில் இணையவில்லை என்றால் காலம் முழுவதும் அவர்களை சிறையில் அடைக்கிறது இந்த இடியும் சிபிஐயும். குறிப்பாக பாஜகவில் சேராத மணீஷ் சிசோடியா, சத்யேந்திர ஜெயின் பல வருடங்களாக சிறையிலே இருக்கின்றனர். Congress உடன் கூட்டணி அமைத்தார் என்பதற்காகவே டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது இந்த இடி. ஏன் தமிழ்நாட்டில் திமுக அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜியை பழைய வழக்கை தூசி தட்டி சிறையில் அடைத்துள்ளது இந்த இடி. தன்னை பாஜகவில் இணைய சொல்லி இடி துன்புறுத்துவதாக கோர்ட்டிலேயே குற்றச்சாட்டை வைத்தார் செந்தில் பாலாஜி. அவரை தொடர்ந்து பொன்முடி, தங்கம் தென்னரசு, அனிதா ராதாகிருஷ்ணன் போன்றவர்களை குறிவைத்திருக்கிறது இந்த இடி. இப்படி பாஜகவில் ஆட்களை சேர்ப்பதற்கு கூலிப்படையை போல இடி செயல்பட்டுள்ளது தற்போது அம்பலமாகி உள்ளது. இடி மூலம் பாஜக ஆட்களை சேர்ப்பதற்கு முக்கிய காரணம் கருப்பு சட்டமான பிஎம்எல்ஏ சட்டம்தான். இந்த சட்டத்தில் ஒருவரை கைது செய்தால் அவரால் வெளியே வர முடியாது என்பதால் பலரும் ஈடிக்கு பயந்து பாஜகவில் சேர்கின்றனர். நாட்டில் நிலவக்கூடிய இந்த ஜனநாயக அழிப்பு நடவடிக்கையை தடுக்க வேண்டுமானால் பிஎம்எல்ஏ எனும் கருப்பு சட்டத்தை உச்சநீதிமன்றம் ஒழிக்க வேண்டும். அப்போதுதான் விசாரணை அமைப்புகள் நேர்மையாக செயல்படும். ஒரு பக்கம் ஊழல்வாதிகளுக்கு இடமில்லை என்று சொல்லி வரும் modi மேற்கண்ட இருபத்தஞ்சு நபர்களை ஏன் பாஜகவில் சேர்த்தார்? சேர்த்த பின்பு எப்படி அவர்கள் மீதான வழக்குகள் ஒன்றுமில்லாமல் போனது? modi மிகப்பெரிய ஊழல்வாதி என்பதற்கு இதைவிட சான்று வேண்டுமா?